பாம்பன் கடல் மீது புதிதாக கட்டப்பட்டு வரும் ரயில் பாலத்தில் ராமேஸ்வரத்திற்கு வரும் அக்டோபர் முதல் திகதியில் இருந்து ரயில்கள் இயக்கப்படும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. நாட்டின் நிலப்பரப்பினை ராமேஸ்வரம் தீவுடன் இணைக்கும் வகையில் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டது பாம்பன் ரயில் பாலம். மண்டபத்திற்கும் ராமேஸ்வரத்திற்கும் இடையே அமைந்துள்ள பாம்பன் கடலில் சுமார் இரண்டு கிலோ மீட்டர் நீளத்திற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு ரயில் பாலம் அமைக்கப்பட்டது. இந்த ரயில் பாலத்தின் இடையே தெற்கே இருந்து வடக்காக கப்பல்கள் கடந்து செல்லும் வகையில் நவீன தூக்கு பாலமும் அமைக்கப்பட்டிருந்தது. ஹஹர்சர் பாலம் என அமைக்கப்பட்ட இந்த தூக்கு பாலம் கப்பல்கள் செல்லும் போது இரண்டாக திறந்து வழிவிடும் வகையில் உருவாக்கப்பட்டது. இதுவரை எந்தவொரு விபத்தும் காணாத பாம்பன் கடல் பாலம் கடந்த நூற்று பத்து ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருந்து வந்தது. அதிக உப்பு தன்மை கொண்ட பாம்பன் கடலின் மீது அமைக்கப்பட்ட இந்த பாலத்தில் அரிமானம் ஏற்படாமல் இருப்பதற்காக குறிப்பிட்ட கால இடைவெளியில் இரசாயன வர்ண பூச்சு செய்யப்பட்டு வந்தது. ஆனாலும் கடல் உப்பு காற்று காரணமாக கப்பல்களுக்கு வழி விடுவதற்காக திறக்கப்படும் பாலத்தின் கிர்டர் பகுதிகள் துருப்பிடிக்க ஆரம்பித்தது. சில இடங்களில் துரு காரணமாக இரும்பு பட்டைகளின் கனம் குறைய ஆரம்பித்தது. இதனால் பாலத்தின் அபாய நிலை காரணமாக ரயில்கள் இரண்டு கிலோமீட்டர் பாலப்பகுதியில் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே இயக்கப்பட்டன. மேலும் பராமரிப்பிற்காக ரயில் போக்குவரத்தை அடிக்கடி நிறுத்த வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இந்நிலையில் தொழில்நுட்ப வல்லுநர்கள் இந்த பாலத்தை தொடர்ந்து பயன்படுத்துவது ஆபத்தை விளைவிக்கும் என கருத்து தெரிவித்திருந்தனர். எனவே நவீன வசதிகளுடன் ரூபாய் ஐநூற்று ஐம்பது கோடி செலவில் புதிய பாலம் கட்ட ரயில்வே வாரியம் முடிவு செய்தது. முதற்கட்டமாக ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரம் பாலம் பணிகள் முடிந்த நிலையில் ரயில் சோதனை ஓட்டம் சில நாட்களுக்கு முன் நடந்தது. மீதம் உள்ள ஐநூறு மீட்டர் தூரம் பாலத்தின் நுழைவில் தூக்கு பாலம் இணைக்கும் பணியும் முடிந்தது. மேலும் தண்டவாளம் அமைக்கும் பணியும் முடிந்துள்ளதால் ரயில் என்ஜின் சோதனை ஓட்டமும் நடைபெற்றது. ரயில்வேயின் பொதுத்துறை நிறுவனமான ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட் மூலம் கட்டப்பட்டு வரும் இந்த புதிய பாலத்தின் நடுவே எழுபத்திரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் லிப்டிங் கிர்டர் செங்குத்தாக மின் இயந்திரவியல் சக்தி மூலம் திறந்து கப்பல்களுக்கு வழிவிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. பழைய பாலம் இருபுறமும் ஐந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுடன் மனித ஆற்றல் மூலம் திறக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய பாலம் செங்குத்தாக திறக்கப்படும் இந்தியாவின் முதல் பாலமாக அமையவுள்ளது. பெரிய கப்பல்கள் சென்று வரும் வகையில் நடுவில் உள்ள லிப்டிங் கிர்டர் பதினேழு மீட்டர் உயரத்திற்கு மேலே செல்லும். இது அருகிலுள்ள சாலை பாலத்திற்கு இணையான உயரம் ஆகும்.
இந்நிலையில் ராமேஸ்வரம் Mandapam இடையேயான ரயில் சேவை கடந்த இரண்டு ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் பாம்பன் புதிய ரயில் பால பணிகள் முடிவடைய உள்ளதால் வரும் அக்டோபர் முதலாம் திகதி முதல் ராமேஸ்வரம் Mandapam இடையேயான ரயில் சேவை தொடங்க வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.